கிடக்கிற அந்த மனிதனை தூக்க போகிற நேரத்தில் பச்சை உடையணிந்த இந்த ராணுவ வீரன் பார்த்துவிட்டு சொல்லுகிறான், அடே தாடிவாளா, இவனை தூக்காத. அயோக்கியர்களா, எப்படி உங்களுக்கு மனம் வருகிறது? இப்படிப்பட்ட கல் நெஞ்சம் படைத்தவர்களை கொண்டு போய் காஷ்மீரத்து மக்கள் மீது ஏவி விட்டிருக்கிறீர்களே. 70 வயது முதியவர், தாடி நரைத்து தலைமுடி நரைத்து நடப்பதற்கே தள்ளாடுகிற நிலை. துப்பாக்கியின் பின்புறத்தால் அந்த முதியவரை தாக்குகிறார்களே. செத்து போய்விட்ட ஒரு முஸ்லிம் வாலிபன் தாடியோடு செத்து கிடக்கிறார். செத்து போன சடலத்தை கூட விட்டு வைக்காமல் கத்தியை கொண்டு மாங்கு மாங்கென்று குத்துகிறானே, எத்தனை வெறி பிடித்த நாயாக இருந்திருப்பான். அப்படிப்பட்ட நாய்கள் நிறைந்த ஒரு சமூகத்தை காஷ்மீர் மக்கள் மேல ஏவி விட்டிருக்கீங்களே, மனம் இருக்கிறதா? உங்களிடத்திலே மனித நேயம் இருக்கிறதா? ஈவு இரக்கம் இருக்கிறதா? இந்த ராணுவம் உள்ளே இறங்கி களத்திலே செய்து கொண்டிருக்கிற வேலை என்ன? அநியாயம் என்றால் அநியாயம், அப்படி ஒரு அநியாயம், நினைத்தாலே நெஞ்சு பதறுகிற அநியாயம். ஹாஸ்பிட்டலிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வைத்தியம் செய்து கொண்டிருக்கிறார்கள், ஹாஸ்பிட்டலுக்குள்ளே தாக்குதல், துப்பாக்கி சூடு. எப்படி துப்பாக்கி சூடு நடத்தினால் கூட காலுக்கு கீழே நடத்த வேண்டும், வரைமுறை. சர்வதேச போர்க்களத்திலே சொல்லப்பட்டிருக்கிற சட்டத்தை கூட சொந்த குடிமக்கள் மீது அமுல்படுத்தாமல் அத்தனை துப்பாக்கி குண்டுகளும் முஸ்லிம்களுடைய மார்புகளிலும் முதுகுகளிலும் பாய்ந்திருக்கிறதே. JNU மாணவி கேட்டால், இதை உலகத்திலே இருக்கிற இந்த அயோக்கியத்தனத்தை நியாயப்படுத்துகிற அத்தனை நாதாரிகளை பார்த்து கேட்கிறேன். குறிப்பாக இன்றைக்கு முகநூலிலே பதிவேற்றம் செய்திருக்கிற கல்யாணராமன் என்ற நாயையும் சேர்த்து கேட்கிறேன். அந்த நாயை எவன்கிட்ட செருப்படி வாங்கி சாக போறான்னு தெரியும். பெல்லட்டு குண்டுகளால் பாதிக்கப்பட்ட ஒரு சகோதரியுடைய புகைப்படத்தை போட்டுட்டு, இந்த குண்டுகளால் துளை தடுக்கும் ராணுவத்திற்கும் காவல்துறைக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்று இந்த காவி வெறிபிடித்த கல்யாணராமன் பதிவேற்றம் செய்திருக்கிறார். அனைவரையும் பார்த்து கேட்கிறேன், எங்களை பார்த்து தேச விரோதிகள், தீவிரவாதிகள், பாகிஸ்தான் கைகூலிகள், பாகிஸ்தான் ஆதரவாளர்கள், தேச பற்றில்லாதவர்கள் என்றெல்லாம் மீடியாக்களோடு சேர்ந்து கொண்டு முழங்கும் அயோக்கியர்களே, ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருக்க காஷ்மீரகத்துடைய மாணவி கேட்ட ஒரு கேள்வியை கேட்கிறேன். உங்களுக்கு மனம் இருந்தால் அவள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் பார்க்கலாம். அவள் கேட்கிறாள், தேசபக்தி தேசபக்தி என்கிறீர்களே, எங்கள் தேசபக்தியை நாங்கள் எப்படி வெளிப்படுத்துவது? உங்களுடைய ராணுவம் எங்கள் வீட்டிற்குள்ளே வருகிற பொழுது நாங்கள் தயாராக படுத்துக் கொண்டு எங்கள் தேசபக்தியை நிரூபிக்க வேண்டுமா? சொல்லுங்களா பார்க்கலாம்.
இந்த கேள்விக்கு பதில் சொல்லுகிற திராணி படைத்தவன் எவன் இருக்கிறான்?